அப்படி ரசிக்கிறாங்க.
டேய் கடி கடிக்கு கடிக்கிறா. டேய் Sathuvigan, டேய் நீ வை நீ வை தூக்கி போடு. டேய் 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 மண்டக்கறான். டேய் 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 டேய்
என் விட்ட அழகண்டி.
டேய் டேய் ஏ Sathuvigan,
ஆமாடு தங்க தூங்கிட்டேன் தம்பி.
டேய் டேய்
பாம்பு இல்லடா.
டேய் இங்க பா, எட்டி பாரு. டேய் டேய்
நான் அப்படிதான் மாத்தி வச்சுட்டேன்.
இங்க பாரு, உன்னை எல்லாரும் பாக்குறாங்க, உன்னை திட்ட போறாங்க, என்ன இப்படி மண்டக்கரை பிடிச்ச பயவழியா இருக்கு அப்படின்னு. டேய் டேய்
இல்ல வரண்டா.
யாரையோ கூப்பிடுற மாதிரி எனக்கு வரு. ஏன்னு தங்க
வந்து
டேய் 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 என்ன என்னன்னா அது கேள்றா. டேய் டேய் ஏய் டேய் இங்க என்னடா கேள்றா. டேய் இங்க பாருடா, உன் ஏடா உன்னை. டேய் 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 என்ன இது மண்டக்க? டே டே இங்க பாருடா, என்னைய பாருடா. டேய் டேய் எந்திரா, கண்ணை பாரு.
திரும்ப பாரு.
எங்க வைக்கிற?
நான் தான் பாக்குறேன்,
சரி வா, சரி வா, மீன் பிடிப்பா, தூண்டி வாங்க தூண்டி வாங்க.
நான் தான் பாக்குறேன்,
டேய் வீச்சு வலை இருக்கு, ஆனா இப்போ இதில் போட்டோம்னா இதாயிரும், சிக்காயிரும். உள்ளே ஒரு குப்பைங்களும் வந்துட்டு வந்துடும்.
இதுல அது அந்த
நான் தான் பாக்குறேன்.
ஏய் கடிக்கிறா கடிக்கிறா, தூக்குடா.
தடா.
டேய் இதை வைக்கவன் வச்சிருக்கவன் நான் சரி குர்குரே அது இது ஓகே வச்சிருக்கான்னு சொல்லி வந்தேன்டா. டேய் Sathuvigan, யாரா சாப்பிட்டீங்க வச்சது? Sathuvigan டேய் டேய் டேய்
புள்ள சட்டையில விட சும்மாரா.
ஓ
சே கழுத புள்ள
நடிக்கிறான். டேய் Sathuvigan
என்னன்னு கேளுங்க.
அந்த பாம்பு
எங்க? பாம்பு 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 பாம்பு.
அது பாம்புங்க.
அப்ப அது என்னது? அது பாம்பு இல்லாம?
அது பாம்பு.
அப்ப அது பாம்பு இல்லாம என்னது அது? கட்ட பாம்பு தான்டா. இந்த வருது இந்த வருது.
அப்படி வந்துச்சாடி. ஆ அதுக்கு நேரம் கைய போறேன் என் பையனுக்கு. எதுக்கு நேரம்? அதுக்கு நேரம் வருதாடி. ஆமாடி.
ஏய் இது பாக்குறது போறது
ஆமா இங்க இருந்து அங்க இருந்து
இங்கேதான் Sathuvigan உங்களை தான் பாக்குது. அது உங்களை தான் பாம்பு பாக்குது வருங்க.
என்ன
அந்த
இங்க இருந்து அங்க இருந்து அங்க போச்சுப்பா.
போச்சு. கல்லட்டு தெரியுமா Sathuvigan?
தெரியாத
அப்பா கல்லட்டு தெரியுமா?
தெரியாதடா, அப்புறம் வராது.
வரும். ஏ அப்படியே நிக்குதுடா அந்த பாம்பு.
மண்டை எங்கிட்டு இருக்கு?
சரி மீன்
இங்கிட்டு இருக்கு. இங்கிட்டு இருக்குடா மண்டை. ஏய் இங்கிட்டு இன்னொரு பாம்பு வருதுடா. இன்னொரு பாம்பு
எங்கடா?
இந்தா அந்த இப்பதான் இருக்கு. அது வெளியில வந்துச்சுடா பாப்போம்டா.
ஏ அந்த பாம்பு
அப்படியே கிடக்கு வர்றா.
அப் பாம்பு
ஓடிச்சுடா.
ஓடிடுச்சு ஓடிடுச்சு.
பாடுறா பாம்பே, டேய் பாடுறா பாம்பே.
இப்பதான் பொம்மை
ஊமை தாங்க.
தலையில இதெல்லாம் அடிக்காதடா பிள்ளைய.
டேய் அப்பா கொங்குறாடே. நான் எப்ப சேட்டை பண்ணேன்? இப்ப நான் சேட்டை பண்ண மாட்டேன். சரி, ஒன்னே ஒண்ணு கொடு, ஒன்னே ஒண்ணு கொடு. அப்ப நான் உனக்கு எதுவுமே தர மாட்டேன் பாத்துக்க.
படித்தறி போண்டா. இப்போ படித்தறி போக குடுப்பா. அங்க அங்கிட்டு பாரு, டக்கு டக்குன்னு முடிக்கும். அங்கிட்டு பாரு, ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
மீன் கடிக்குதா இங்க? படி தெரியல, எந்த படி தெரியல.
அங்க மேல அது குளிச்சு முடிச்சுட்டாங்க. சரியா? இங்க பாரு,
யா குளிச்சுக்கு இருக்கா?
ரொம்ப
ஏய் இறங்கி போடுறா அப்படின்னு இப்படி கீழே இறங்கி அப்படி தள்ளி போடுறா. பாம்புனா அங்கிட்டு வராதே, கடிக்கிறான்.
வாட்டினா குட்டுப்புடி
ஒரு கெளுத்தி ரெண்டு கண்டை.
ஏன் இப்படி எடுத்த? லெஃப்ட் போட்டாதான் இப்படி
இல்லையா? திண்டு திண்டுபிட்டு இல்லையா? திண்டுபிட்டு இல்லையா?
அதெல்லாம் அடிக்க கூடாது பிள்ளைய.
பாம்பு பாம்பு வருதா? பாம்பு வருதா? அந்த வருதா பாம்பு? என்ன பெருக்கு அழுகுற?
என்னப்பா?
வேற மாப்பிள்ளை பார்த்துங்க.
நீ வீடியோ எடுப்பேன்னு எனக்கு தெரியும்.
இல்ல தங்கனாக்கா அப்படி இல்லை தங்கம்.
அதே நினைச்சேன்.
லைவ் போட்டுருங்க.
லைவா?
பாம்பை காமிக்காத போட்டு பாம்பு காணோம்.
எனக்கு லைவ் விழுக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
லைவா?
ம்
யாழு அதை எடுத்துட்டு நான் பார்க்குறேன்.
கொடுக்க மாட்டாங்க,
இந்த எனக்கு காய்ச்சல் இருக்கு.
ஏ குர்ரா அப்பா கொஞ்சம் குர்ரா.
உனக்கு.
டேய் தூ தண்ணிக்குள்ள போட்டு பார்த்துக்க.
நான் உன்னை தள்ளி விட்டுருவான்னு சொல்லு.
என்னை தள்ளி விடுவ நீ.
அவன் தள்ளி விட்டுட்டு அப்பா அப்பா கூப்பிடக்கூடாது.
ம், தள்ளி விட்டுருவப்பா சொல்லுப்பா, நீ தள்ளி விட்டுருவப்பா.
அவளை சொல்லுங்க, ஊரினோட அருமையை பற்றி சொல்லுங்க.
நீங்க
சும்மா சொல்லுங்க.
புளி இருக்குமா?
புழு இருக்குந்தா.
இவ்வளோ புளி இருக்காங்க. போய் தூண்டி எடுத்துட்டு வரோம். ஏய் எனக்கு எடுத்தாடிடா, எனக்கு அசிங்கமா அடிக்கும். அடிக்கிறா. இருங்க மச்சான், நான் போய் தூண்டி எடுத்தாரு. அப்படியே இருங்க, வீடியோ எடுத்துக்கிறேன்.
Manishanthi hi.
வெயிட்டா இருந்துச்சுடா.
Deepa Balaji hi. Hi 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 hi. மணி என்ன வா, மீன் பிடிக்கலாம்.
நான் சொல்றேன் இருக்குடா.
இங்க மீன் மீன் பிடிச்ச பாட்டு இல்லை. இங்கே பாருங்க. என்னதுடா?
பாம்பு இல்ல.
எங்
இல்ல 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 இல்லடா.
எங்கடா? தீட்டாடா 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 தீட்டா.
அதே பெரிய மீன் மாட்டி இருக்கு.
ஆகா ஆகா, அருமையான மீன், அற்புதமான மீன்.
வீசுதுடா, அப்படி போடுறா. ஏய் குட்டி புலி கழட்டி. அண்ணே இந்த மீன் வித்தியாசமா இருக்கு. பாருங்க இந்த மீன் கலர் கலரா இருக்குனே.
டேய் இது கலர்லடா, இது சீக்குடா. அது தோல் உறிஞ்சு போய் சீக்கா இருக்குடா அது. ஏ அக்க போதுடா, அக்க போதுடா.
போச்சு ஆமையுமே இறக்கம் இருக்கு.
Sathuvigan மீன் பிடிக்கிறாரு, என்ன பண்றாரு பாரு படுத்துக்கிட்டு.
ஏ பெரிய வீடு கிடைச்சிருச்சு அதுக்கு டீச்சர்.
Sathuvigan Sathuvigan ஹாய் சொல்லுங்க. ஒரே ஹாய் மட்டும் சொல்லிட்டு போடுங்க. தூக்குங்களேன் அவனை. ஹாய் சொல்லிட்டு போடுங்க. ஹாய் ஹாய். இங்க பாரு, ஒரு ஹாய் சொல்றா.
சரி ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஏ ஹாய் சொல்லு. ஆ
ஏன் மச்சான் நான் பிடிக்குமா? நான் பிடிக்குமா?
மாப்பிள்ளை வித்தியாசமான வித்தியாசமான தூக்கி எடுத்துட்டு வந்துட்டாரு.
இந்த மீன் குடி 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 குடி.
அந்த
இந்த பிடிப்போம், நம்மளும் பிடிப்போம்.
சோறு பட்டா வரும் போட்டு போடுவோம் மேடம்.
அந்த ஓடிச்சு.
அதான் சாப்பிட்டு மிச்சம் வச்சிருக்கோங்க, அதை எடுத்து போடுங்க.
இதில் போ
சலம் இருக்குடா. ஏ ஆளா நான் போறேன் படிக்கிறதுக்கு வாங்கடா.
என்னப்பா கொடுத்து
ஏ ஆள் இருக்காங்க. ஏ இல்லடா ரெண்டே ரெண்டு ஆள் தான்டா அங்க ஓரத்துல இல்ல.
சருமா அந்த அண்ணன் கொட்டி வச்சுட்டாத்தா. நான் ஓரத்தில் இதெல்லாம் கொட்டி பாவம் அந்த அது நிற்குது.
ஏ மீன் போட வேண்டியதானே அப்படியே.
ஏது
ம் அந்த அங்கே வச்சுட்டு வாங்க தட்டை. அப்போ எங்கே வர? நீங்கிட்டு வா, அண்ணன் வரவே அங்கிட்டு வா.
எங்க நம்ம வீடு பின்னாடிதான் இந்த இடத்துல வீடு. இது நம்ம பட்டாளங்கள்.
இங்க மாட்டிக்கிட்டு
இதுல உட்காரு.
போச்சு, எல்லாம் கிளம்புறா வருங்க.
புழு எடுத்துருவா.
கிளம்பிட்டு பாம்பு நிறைய வரும் பாரு இப்போ.
வரும்போது யார் எடுத்து
மாப்பிள்ளை இங்கே போடுங்க மீனை.
ஏ நாங்க இங்க அங்க வானே. ஏய் இங்கட புள்ள எடுக்குறா.
போடா.
எங்களுக்கு இருக்காங்க அங்க டக்கு டக்குன்னு மாட்டேன். போடா இங்க போய் தோண்டிக்கங்க. ஏய் இங்க யாரா எங்கட புள்ள எடுக்குறாங்க? இந்தாலே ஒண்ணு. ஏய் நாலு தான் எடுத்திருக்கேன். ஓடுறா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க என்ன என்ன இருக்கு? புழு இருக்கு. மண்ணு தான் இருக்கு. மண்ணு இருக்கா? சரி அப்ப இத கொட்டிட்டு நீ அதுதான். ம் சரிக்கா.
இப்போ பாம்பு
எப்படா
அதுதானா பிடிக்கிறேன்.
என்னப்பா என்ன என்ன
நீ மட்டும் பிடிக்கலாமா? ஊமா ஊமா வந்து மண்டக்கறி சாப்பிட்டாப்ல.
எங்க எங்க
மாப்பிள்ளை மீன் பிடிக்க போறாரு, முரட்டு மீனா.
ஆமாடி ஆமாடி
மாப்பிள்ள வாங்க, நம்ம பிடிப்போம்.
ஆமாடி.
மாப்பிள்ள வாங்க.
டேய் இப்போ எதுக்குடா எரிஞ்ச? இப்போ எதுக்குடா எரிஞ்ச?
பாம்பு வா, பறவை போகுது.
இப்போ எதுக்கு எரிஞ்ச?
சும்மாறா பிள்ளைய எரியலாம் அதெல்லாம் நாமடி தங்கம்
ஆ இந்த மீன்
நான்
நீ புதிக்கிறாய் பிளந்துராத.
மாப்பிள்ள மாப்பிள்ள விடு மாப்பிள்ள.
ஏய் இரு, மீன் பிடிக்கட்டேன்.
ஆ உட்காரு உட்காரு. மாமா மாப்பிள்ள கடிக்குது. கடிக்குமா?
ஆ ஆ ஆ
ம்
அவன் கையை பார்த்து இழுக்கிறது.
அப்பா கண்ணு அந்த பக்கமே இழுத்துப்பா.
மாப்பிள்ள என்ன கண்ணு
அந்த வேட்டி விட்டாங்க.
தூண்டி கண்ணுல இழுத்துட்டாங்கன்னா இது வேற. நானா வேலை மூக்கில் ஓட்டி இழுத்தானே பார்க்குறேன். மட்டுக்கும் தூண்டி ஓடும்போது எல்லாருமே போட்டானா.
Sathuvigan, நீ அப்பா பாரு. டேய் சொல்லுங்க, வாங்க மீன் பிடிக்கலாம் சொல்லுங்க. நம்ம மீன் பிடிச்சிட்டு தான் மறுவிழா பண்ணி.
மீன் மாட்ட மாட்டேங்குது. மீன் கடிக்குது. கடி சொல்லு மாப்பிள்ள.
வா மீன் அப்பத்தான் மீன் தூக்கி போட்டேன்.
அப்போதாட்டு மேலே மாட்ட போகுது, மேலே மாட்ட போகுது. ஒரு பாம்பை கூட காணோம்.
கை வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க.
இப்போ வரணும். எவ்வளோ பாம்பு இன்னைக்கு
நீ பிடிச்சா உள்ள இழுத்துட்டு போயிரு, உன்னை இழுத்துட்டு போயிரு. மாமா பிடிச்சிருக்கேன்.
கடி கடிக்கிறா.
ஆளா அந்த
கடிக்கிட்டு கடிக்கிட்டு மாமா மாமா இரு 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 மாமா மாமா பிடிச்சிட்டாரா? பிடிச்சிட்டாரா? விழுந்துரு வந்துரு வந்துரு
இங்கிட்டு ஓடியாந்துரு, இங்கிட்டு ஓடியாந்துரு, அம்மாட்ட ஆப்பத்தாட்ட ஓடியாந்துரு.
டேய் நல்லா ஏ அப்பத்தாடா. டேய் புழு பூச்சு.
பம் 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 பம்
இந்த பாம்பு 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 வந்துச்சா, பாம்பு வந்துச்சுடா, பாம்பு வந்துருச்சுடா.
கடி.
ரெண்டு பாம்பு, ரெண்டு பாம்பு, ரெண்டு பாம்பு
மாமா
அந்த மூணு பாம்பு, மூணு பாம்பு மச்சான். இந்த பாம்பு கிட்ட ரெண்டு பாம்பு, அந்த பாம்பு கிட்ட ஒரு பாம்பு, மூணு பாம்பு.
இங்கிட்டு ஓடியாந்துருடி.
வருது வருது வருது, இங்கிட்டு வருது, இங்கிட்டு வருது, இங்கிட்டு வருது. இந்த கீழே நிற்க வருங்க, முங்கிருச்சு.
மாப்பிள்ள பாம்பு கடிக்கும்.
அத்தாடி ஓடியாந்துரு என்கிட்ட.
இங்கதான் மஞ்சள் கட்டி கொடுத்தேன்,
இந்த வருது, இந்த வருது பாம்பு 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 மண்டை முங்கிருச்சு.
இங்கதான் மஞ்சள் கட்டி கொடுத்தாங்களா?
ம் இங்கே தான் பிடிச்சாங்க.
பாம்பு காணுமா? பாம்பு பாம்பு காணோம் பாம்பு.
எங்கப்பா எங்கப்பா
எங்க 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 இருக்கு? எங்க இருக்கு பாம்பு? காமி. என்னது?
மேலே
அந்த அந்த வருது அந்த வருது அந்த வருது இந்த அந்த அந்த
வந்துச்சு இங்க வந்து நான் அஞ்சாறு போக மச்சான். என் துண்டி பிடிக்கவா?
வேணாம். ஆஹா, அது வாட்டு போக
வேணாம் வேணாம்.
போட்டு இப்படி இழுத்துனா முடிஞ்சு மாட்டேன்.
வராது. போனால் அது வாட்டு போக வர இருந்தா தான் பார்க்கலாம், இல்லைன்னா பயந்துக்கிட்டு வராது. வா
நான் நான் பார்க்குறேன்.
இந்த போயிடுச்சு பாம்பு போயிடுச்சு. இந்த போது அந்த போது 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 போது. இல்லை பெரிய பாம்பு வந்து பெரிய பாம்பு காணோமா? தெரியல, போயிடுச்சு. என்னது செல்ல தெரியலப்பா.
பூச்சி இங்கிட்ட ஓடியாந்துடா ஐயா. ம்
மண்புழு
வா, விழுந்துடாதப்பா.
போச்சு, புழுவு கடிக்க போகுது.
மண்புழு
அது பேர் என்னம்மா? ஆ இந்த இங்கேயே சொல்லு, கேமரா பார்த்து சொல்லு. அது பேர் என்ன? புழுவா? அது என்ன வேணும் புழுவை?
மீன் பூச்சி தண்ணிக்கு போடணும்.
மீனை மீனை பிடிச்சி தண்ணிக்குள்ள போடணுமா?
மீன் மீன் இருந்தாக்க அதுதான் அது வாட்டி அங்கே போய் மீன் மீன் ஏதாச்சும் அங்கே பண்ணா மாட்டிக்கிற.
ஆ ஆ அத்தடி அத்தடி புழுவுமா? அத்தடி இந்த இந்த புழுவு
இங்கே ஓடுப்பா நல்லா
போச்சு.
நடிக்க மாட்டேங்குது. அத்தை பிடிக்க தெரியாது
பிடிப்பு.
உங்களுக்கு. எங்க பிடிக்க தெரியும்?
ஆ பிடிக்கும்.
சரி மச்சான் போயிட்டாரு.
சரி பாய் பாய். போயிட்டு வந்துடல, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. வரியா வீட்டுக்கு வரியா? இங்கே இருக்கியா? சார் உன் பால் எடுக்கிறோம், இங்கே பாரு, கீழே எடுக்கிறோம் பால். உன் பால் எடுக்கடா. என்னடா போ.
இந்த பாம்பு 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 பாம்பு. அந்த பாரு, அந்த இருக்கு, அந்த வருது ஒரு முங்கிருச்சுடா.
பாம்பு பாம்பு.
ஆமாப்பா ஆமாப்பா, அந்த அது வருது வருதுப்பா, நிக்குதுப்பா. இங்கிட்டு தாப்பா வருது, இங்கிட்டு தாப்பா வருது பாம்பு.